நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் இடப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தலையத்திலே நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் கறந்த ஒரு ஜெர்சி மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். ஒரு பக்காவான குவாலிட்டியில் நல்ல தரத்தில் ஒரு சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து இப்போ சுத்த சவலையில் நல்ல ஒரு கலரான மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல மூலச்சனமான மாடு. பல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பல் தாங்க போட்டிருக்குது. சைடில் ரெண்டு ரெண்டு சின்ன பல் இருக்குது. எல்லாமே வந்து தெளிவாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு பல் தலையீத்து ஒரு கன்று போட்டிருக்கு. போட போகிற கன்று இரண்டாவது கன்று. வயலில் குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாம். மாடு நல்ல எலும்பு கணத்தில் ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. ஒன்பது மாதம் சினை நிறைவுங்க. இன்னும் கன்று போட அதிகபட்சம் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாட்களுக்குள்ளே மாடு கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முன்மடி பின்மடி எல்லாமே வந்து எப்படின்னா தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்தை விட இந்த ஈத்தில் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது லிட்டர் கறவையும் மாலை எட்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துருக்குதுங்க. இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு பதினேழு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக கறவை வந்திருக்குதுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு பதினேழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து பார்த்தீங்கன்னா குறையாம கறக்கூடிய மாடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு எட்டு பதினாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாம கறக்கும் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு அந்த தரத்தில் இருக்குதுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோட்டத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்க கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஜெர்சியில் ஒரு பதினாறு பதினேழு லிட்டரில் ஒரு கறவை மாடு வேணும், நல்லா சினை மாடாக வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு அஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி வேணும், நல்லா பல்லு பாக்கியில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை வட்டம் தொட்டம்பட்டி என்ற ஊரில் இந்த சினை மாடு விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலை விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்கிறாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.